சில நேரத்துல உங்களுக்கு கிடைக்காத காரியம் நல்லதுக்காகத்தான் இருக்கும். ஆமே. உங்களுக்கு கிடைக்காத காரியம் எப்படிதான் இருக்கும்? நல்லதா தான் இருக்கும். நீங்க அந்த நேரத்துல எனக்கு மதிப்பு கிடைக்கலையே, மரியாதை கிடைக்கலையே, எனக்கு கனம் கிடைக்கலையே, இப்படிலாம் நீங்க அவசரப்பட வேணாம். கிடைக்க வேண்டிய இடத்துல எங்க கொடுக்கணுமோ அங்க அழகா கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார். ராமேன்னு சொல்லுங்க, அல்லேலூயா சொல்லுங்க. தேவனுடைய நாமத்து மகிமையா சொல்றேன். அவசரப்பட்டு சவுல் ராஜ்ய பாலத்தை இழந்தாரு. அவருடைய ஸ்தானத்துல இன்னொரு நபரை நிறுத்தக்கூடிய ஒரு அவசரமான சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. இன்னைக்கு கர்த்தர் உங்களோட பேசுறாரு. நீங்க அவசரப்பட்டு செஞ்சிட்டீங்கன்னா உங்க ஸ்தானத்துல நீங்க பெற வேண்டிய அனுபவத்தை, நீங்க அனுபவிக்க வேண்டிய உன்னத நிலைமைய இன்னொரு நபரை கொண்டு வந்து வச்சுட்டா அதை நம்மளால சகித்து கொள்ள முடியாது. கால காலத்துக்கும் வேதனைப்பட்டே செத்துருவோம். அப்படி ஒரு அனுபவம் நமக்கு வேண்டாம். புத்தியனமான காரியத்தை செய்ய இனி நம்ம பழக வேண்டாம். இன்னைக்கு ஆண்டவர்ட்ட சொல்லுவோம், இது வரைக்கப்பட்ட அவசரத்துக்கெல்லாம் இன்னைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சுட்டு இனி செய்ய போகிற ஒவ்வொரு காரியம்.